அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல்ல எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள், மேடையில் வீட்டில் இருக்கிறவங்க, கீழே இருக்கிறவங்க எல்லாருக்குமே. ஏன்னா ஒரு மாலை பொழுதுங்கிறது வேற வேற இதில் செலவு பண்ண முடியும். எனக்காக அப்படின்னு நான் இதை நினைக்கல, நொய்யலுக்காக நமக்காக அப்படிங்கிற முறையில் வந்து இங்கே வந்திருக்க எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களும் நன்றிகளும். இந்த புத்தகம் வந்த வரலாறு எல்லாமே மேடம் சொன்னாங்க, நந்தகுமார் சார் சொன்னாங்க. பொதுவாக வந்து யார் வேணாலும் ஓட முடியும், ரன்னிங் ரேஸ் அந்த மாதிரி. ஆனால் அதுக்கு பின்புலமாக வந்து நிறைய பேர் இருப்பாங்க, கோச் இருப்பாங்க, ஹெல்த்து இதெல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து தனியாக வந்து யாருமே எதுவுமே செய்ய முடியாது. இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும், இல்லைன்னா நான் எழுதுறதை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா, ஏராளமான பேரோட உதவி இதுக்கு பின்னாடி இருக்குது. அது போக நான் வந்து ஒரு பெரிய பாக்கியசாலி அப்படிதான் நான் எடுத்துக்க முடியும். ஏன்னா இந்த நூத்தி அறுபது கிலோமீட்டர் வந்துட்டு உண்மையாவே யாருனாலையும் தனியா போக முடியாதுங்க. இத்தனை ஆஸ்பெக்ட்ஸ் வந்து பார்க்கவும் முடியாது. இப்போ நீங்க பாட்டு கோவை குற்றாலத்துக்கு மேல இருக்க ஒரு மலை மேலே ஏறணும்னு வச்சுக்கோங்களேன், ஃபாரஸ்டுக்குள்ள கால் வச்சா மூணு வருஷம் உள்ள போட்டுருவாங்க. காளிதாசன் பெயில் எடுக்க மாட்டேன், அவரும் சேர்ந்து சொல்லி கொடுத்துருவாரு. அப்போ அனுமதி வேணும். சரி, அங்க போயிட்டு நான் போயிட்டு ஆ தண்ணி நல்லா கிறிஸ்டல் கிளியரா இருக்கு அப்படின்னா அது கண்ணுல பார்த்து சொல்லிட முடியாது. இங்க டபிள்யூ டபிள்யூ எஃப்ல இருந்து வந்திருக்காங்க, அருண் வரல, லோகநாதன் வந்திருக்காரு. அந்த தண்ணியில எவ்வளவு கோலிஃபார்ம் இருக்கு என்னன்னு சொல்லி பார்க்கணும்னா அதை டெஸ்ட் பண்றதுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். அந்த இதுக்கு ஒரு சயின்டிஸ்டோட இது தேவைப்படும். அதை நான் இந்த புத்தகம் வந்து கதை போக்கில் எழுதி இருந்தாலும் உண்மையில வந்து இந்த புத்தகத்தை எழுத சொல்லும் போது எதனால சரின்ற தண்ணியில குதிச்சிடுறது, அப்புறம் மேல இருக்கவங்க பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அப்படிதான் குதிச்சேன். ரொம்ப சிரமப்பட்டுட்டேன். மூணு ஆண்டுகள். இது எங்க ஆரம்பிக்கிறது எங்க முடிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. என்கிட்ட உண்மையை சொல்லணும்னா ஒரு ரெண்டாயிரம் பக்கம் டேட்டா இருக்கு. அது தனியா இவர்கிட்ட மட்டும் ஈஸ்வரன் கிட்ட வாங்கினது ஒரு பண்டில் இருக்கும். அப்படி ஒவ்வொருத்தர்கிட்டயா தனித்தனியா தனித்தனியா வாங்கியிருக்கேன். எல்லா இடத்தையும் பார்க்கணுங்கிறதுக்காக நிறைய நாட்கள் எடுத்துக்கிட்டேன். அந்த ஒவ்வொரு இடத்துலையும் கிடைச்ச அனுபவங்கள் நூத்தி அறுபது கிலோமீட்டரும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்கும் மாறி போகும். நான் படிச்சதுக்கும் நான் பார்த்ததுக்கும் அந்த எல்லாமே மாறிக்கிட்டே இருந்தது. அதுல மிக வியந்து நான் பார்த்த ரெண்டு அம்சங்கள் தான் இதுல மேடம் சிவராமன் சாரும். ஏன்னா இவங்க தனியாவெல்லாம் கிடையாது, அவங்க தனியா கிடையாது. இப்ப இந்த தண்ணியை யார் காப்பாத்துறது இல்லை கெடுக்கிறதுன்னு அதுல எல்லாருக்குமே பங்கு இருக்கு. அந்த மாதிரி தான் வந்து இவங்களும் ஒரு பெரிய பார்வை எனக்கும் இருந்துச்சு. திருப்பூர் அப்படின்னா அது வந்து சாயக்கழிவு அதுன்னு. ஏன்னா ஒரத்துப்பாளையம் டேம் அந்த இஷ்யூ நடக்கும்போது நாங்கெல்லாம் பூவிலி நண்பர்கள் அந்த சமயத்துல வந்து நாங்கெல்லாம் போயிருக்கோம், போராட்டங்கள் என்னென்னமோலாம் நடந்திருக்குது. அதே மனநிலையில தான் நான் போனேன். அங்க எதையுமே நான் நம்பல.
சிவராமன் சார் முதல் முதல்ல எனக்கு வந்து எல்லா தகவலும் முதல்ல கொடுத்தார். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, நீங்க போய் பாருங்க அப்படின்னார். நீங்க யாருமே நம்ப மாட்டீங்க, எந்த முதலாளியுமே பண்ண மாட்டாங்க. அவருடைய அந்த ஃபேக்டரியில டையிங் இதெல்லாம் இருக்குங்களா, அங்க வந்து உள்ள அனுமதிச்சாங்க. அவர் வரல, நீங்க பாருங்க அப்படின்னாங்க. ஓரளவுக்கு நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர்னால அதுக்குள்ளார போக முடிஞ்சது. எந்த ஆனா அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து என்னை அவ்வளவா பிடிக்கல, ஏன்னா வெளியாட்கள் வந்து அனுமதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக. அந்த ஜீரோ டிஸ்சார்ஜ் அதை வந்து நான் கண்ணால பார்த்தேன். காமன் எஃப்ளூயன்ட் பிளான்ட் தனியா அதை போய் பார்த்தேன். பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் போய் பார்த்தேன். ஒரத்துப்பாளையம் போனேன், விவசாயிகள் கிட்ட பேசினேன். இது மாதிரி பல்வேறு இது வந்து வரிசையா பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது நூத்தி அறுபது கிலோமீட்டரும் விதவிதமான இது இருக்கு. அதுல அவங்கவுங்க அவங்கவுங்க பங்குக்கு நிறையா பொல்யூஷன் பண்றோம். ஆனா அது மட்டுமே இல்லை, நல்லதும் நிறைய பேர் பண்றாங்க அப்படிங்கிறதுல வந்து உண்மையாவே வந்து நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு வேற ஊர்லாம் தெரியாது இல்லையா, அதனாலதான் கோயம்புத்தூர் பத்தி எழுதுறேன், வேற ஒன்றும் கிடையாது. அந்த கோயம்புத்தூர் வந்து ஒரு பெருமைக்குரிய, நான் கோயம்புத்தூர்னு சொல்றது திருப்பூர், ஈரோடு இதெல்லாம் சேர்ந்த பகுதி தான் பழைய கோயம்புத்தூர். அதுதான் அதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பண்றாங்க. பிரமிப்பா இருக்கும், பிரமிப்பா இருக்குங்க உண்மையாவே. அது கௌசிகான ஒவ்வொருத்தரா தனியா சொல்லணும். கௌசிகா நதி செல்வராஜா இருக்கலாம், மணிகண்டனா இருக்கலாம், இவங்க எல்லாத்து கூடயும் சம காலகட்டத்துல நம்ம கூடவே இருக்காங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். மணிகண்டன் வந்து ஒரு வாட்ஸ்அப், அவர் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காரு, போட்டுருவாரு. அவங்கவுங்க தண்ணி பாட்டில் எடுத்துட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில அவங்களா வந்துக்கணும், வந்த ஒரு குளத்தை வந்து இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. மேம் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அதே தான். இவர் வந்து வியாழக்கிழமை மீட்டிங் ஒன்று போடுவார் சிவராமன் சார். இவங்க கிட்ட இருக்க கம்பெனியில் இருக்கிறவங்க வந்து கரெக்டாக சொல்றாரு, சார் நீங்க எங்க வேணா காலையில கூட்டிட்டு போறேன், த்ரீ தேர்ட்டிக்கு வந்து நான் போயிடுவேன் அப்படிம்பாங்க. வீட்டுக்கு போகணுங்களா ஏதாவது அப்படின்னு கேட்டால் ஃபேக்ட்ரியில் அஞ்சு மணிக்கு தானே, இல்லைங்க வனத்துக்குள் திருப்பூர் மீட்டிங் இருக்கு எங்களுக்கு, ரிவ்யூ மீட்டிங் அப்படிம்பாங்க. அந்த ஒவ்வொரு அந்த இதுதான் வந்து இந்த நொய்யல் நதியை வந்து மீட்டு எடுக்கிறதுன்னு சொல்றதில்ல, மீட்டு எடுத்துரும் கண்டிப்பா. இந்த நூத்தி அறுபது கிலோமீட்டருக்கு நான் எடுத்த ஆவணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரம் பக்கத்தை வந்து என்னாலேயே படிக்க முடியல, கன்ஃபியூஷன் எல்லாமே இருந்தது. அந்த மாதிரி ஒரு சூழல்ல நான் மேம் பாக்குறதுக்கே பயந்துக்குவேன். அந்த டேட்டா கொண்டு கொடுக்கும்போது இல்லை இல்லை அது நல்லா வரும்பாங்க. நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை வந்து நான் எப்படி கொடுக்க போறேன், ஏன்னா படிக்கிறவங்களுக்காக தான் புத்தகம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு நாள் மணியன் வந்து போய் பார்த்தேன். நான் இந்த இதெல்லாம் சொன்னேன். ஆமாம்மா நீங்க சொல்றதெல்லாம் கேட்டால் ஒரு டிபிஆர் மாதிரி இருக்கு அப்படின்னாரு, ஒரு டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் மாதிரி இருக்குது அப்படின்னாரு. முப்பத்தி ரெண்டு அணைக்கட்டு, நாற்பது குளம், இதில் இருக்க சிக்கல்கள் இதெல்லாம் தொகுத்தோம்னா, ஆனா அதை தாண்டி யோசிச்சு பார்த்தப்போ இது ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு வாழ்க்கை. உலக அளவுல வந்து பெரிய பெரிய பழைய நாகரிகங்கள்லாம் சொல்லும்போது அதுக்கு கொஞ்சமும் குறையாத நாகரிகம் வந்து நொய்யல் நாகரிகம். அதுக்கான ஆவணங்கள் எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது அதையும் இதையும் கனெக்ட் பண்ணா என்ன அப்படிங்கிறது தான் வந்து இந்த கதையோட இது. இது படிச்சு பார்க்கும்போது உண்மையாவே ஒரு டிராவல் தான்.
இது வந்து மார்கஸ் ஆண்டானியோன்னு சொன்னாரு, அது மார்க் ஆண்டனி தான் எடுத்துக்கலாம், இல்லை இளங்கோ எடுத்துக்கலாம், இல்லை நீங்களே எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். எனக்கு வந்து அந்த நூத்தி அறுபது கிலோமீட்டர் போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அந்த மேலே பார்க்குற அந்த மலையோ இல்லை தாவரங்களோ அந்த புல்லோ வந்துட்டு கடைசியில வந்து இருக்காது, இடையில பார்த்தீங்கன்னாலும் இருக்காது. அப்போ வேற வேற இதுனா ஒரு பெரிய நாகரிகம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் இருக்குன்னா ஒற்றை புள்ளியில அது வந்து இருக்கிறது வந்துட்டு நொய்யல்ங்கிற அந்த இதுக்காக தான் இருக்கு. அந்த நொய்யல் நதி இல்லைன்னா இது எனக்கு தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்க இங்க இருக்கவங்க இல்லை, இந்த பதினஞ்சு லட்சம் பேர் ஐம்பது லட்சம் பேர் போயிடலாம். ஆனா அப்படி உண்மையில போகவே முடியாது. ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு போர் வாட்டரோ இல்லைன்னா ஒரு கேன் வாட்டரோ அது வந்து நமக்கு இதுதான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரம் வருஷமா வந்துட்டு இங்க மனித குலம் இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் வந்துட்டு நொய்யல் அன்னை தான். அதுக்கு மாற்று இதே கிடையாது. அம்மாவை வந்து நம்ம காப்பாத்துறோமா இல்லையா அப்படின்னா அம்மாவுக்காக அல்ல, நமக்காக, எதிர்கால தலைமுறைக்காக அப்படிங்கிறது தான். அதுல வந்து ஒரு பெரிய வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சது. அந்த வாய்ப்பை ஒரு பத்து புத்தகம் எழுதணும் இந்த நொய்யலை பத்தி. உண்மையாவே எழுதத்தான் போறேன். அதுல வந்து முதல் புத்தகமா வந்து இதை நான் கொண்டு வந்திருக்கேன். நூத்தி அறுபது கிலோமீட்டரை வந்து ஒரு நூத்தி அறுபது பக்கத்துல வந்து என்னால முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வந்திருக்கேன். இதுல இருக்கிற எல்லாமே வந்துட்டு ஆவணங்கள் தான். ஆனா எல்லாமே வந்து கதையாட்டம் தான் நான் எழுதியிருக்கிறேன். அது படிச்சு பார்த்தீங்கன்னா இது வந்து தனிப்பட்ட முறையில வந்து மேடத்தையோ இல்லை இன்னொருத்தரையோ இல்லைன்னா மணிகண்டனையோ இல்லை ஒன்றும் புகழ்றதெல்லாம் கிடையாது. அதுல எல்லாமே நடந்தது தான். பெரியகுளம் தூர்வாரினதுன்னு சொன்னீங்கன்னா அந்த தூர்வாரினது இங்க இருக்கவங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அங்க பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அத்தனாயிரம் பேர் வந்து அங்க ஒரு இடத்துல ஒரு ஒற்றை புள்ளியில இருக்கிறதுங்க வந்து நடக்கவே நடக்காது. அந்த மாதிரியான ஒண்ணு. அதே மாதிரி தான் சிவராமன் சார் வந்து நம்ம பதினஞ்சு லட்சம் மரம் அப்படின்னு சொன்னோன்னே அதை எப்படி நம்புறது அப்படின்னு தான் நான் கேட்டேன். எல்லாமே எல்லாத்தையுமே எப்படி நம்புறது அப்படின்னு தான் கேட்டேன். அவர் உடனே அதுக்கு வந்து ஜியோ டேக் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. ஒரு மேப் எடுத்து போட்டார், இங்க எல்லாம் இருக்குது, நீங்க எங்க வேணாலும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீங்க எப்ப போறீங்க அப்படின்னாரு. சொன்னா அங்க வேற யாராவது அனுப்பி வச்சிருவாரு இல்லைங்களா, அதனால நான் புதன்கிழமைன்னு சொன்னா வெள்ளிக்கிழமை போவேன். நானா தான் போய் பார்த்தேன். ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்தேன். ஒவ்வொருத்தரோட பணிகள் அந்த அளவுக்கு வந்துட்டு சிறப்பா, அதாவது வேற எங்கேயுமே இந்த அளவுக்கு வந்து ஒரு சுற்றுச்சூழல் இதுல ஆர்வமும் இது இருக்கிறவங்க. நம்ம இண்டஸ்ட்ரி வந்து பொல்யூஷனுக்கு காரணம் அப்படின்னு சொல்றோம். அதுதான் என்னோட பார்வையாகவும் இருந்தது ஒரு அளவுக்கு. இந்த நொய்யல் டிராவல் முடிஞ்ச உடனே அது அப்படியே வந்து மாறி இருக்கு. அதாவது எப்பவுமே காளிதாஸ் சொன்ன மாதிரி தான், இன்னமும் மீதம் இருக்கிற நம்பிக்கைங்கிற மாதிரி வந்து இப்பவும் வந்து நொய்யல் அந்த ஒரத்துப்பாளையம் பக்கத்துல இருக்கிற ஒரு தோட்டத்துல போய் இளநீல தண்ணி குடிச்சோம் நாங்க, நல்லா தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாற்றத்தை வந்து ஒரு பத்தாண்டுகள்ல வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் கேஸ் அந்த ஜட்ஜ்மெண்டோட காப்பி ஒரு பிட்டு கூட இதுல போட்டிருப்பேன் நான். எல்லாமே இந்த புத்தகத்துல வருது. ஆனா எதுவுமே ஆவணமாவோ கட்டுரையாவோ இருக்காது, ஒரு கதைப்பாங்கில தான் இருக்கும். கண்டிப்பா ஏதோ ஒரு இடத்துல நீங்க எல்லாருமே இங்க இருக்கிற எல்லாருமே அந்த கதையில இருக்கிறீங்க. ஏன்னா அது நம்மளுடைய கதை. நேரம் அதிகமா இருப்பதனால என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கிற எல்லோருக்கும் மறுபடியும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். இந்த புத்தகத்தை படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது. இந்த நொய்யல் அப்படிங்கிறது வந்து ஒரு உலகத்துல எந்த Indus Valley civilization, Nile civilization எது வேணா எடுத்துக்கலாம், அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாத ஒரு மூணாயிரம் ஆண்டு கால ஒரு தொல்லியல் அடையாளங்களோட இருக்கிற ஒரு பெரிய நதி. அதை வந்துட்டு ஒரு தேம்ஸ் நதியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இதோட பக்கத்துல கூட வர முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு பெரிய ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரோமன் ட்ரேடிங் நடந்திருக்குன்னா ஒரு ட்ரேட் நடக்கிறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கணும், அதுக்கு ஒரு எழுத்து இருக்கணும், அதுக்கு படிச்சிருக்கணும், அதுக்கு பணம் இருக்கணும், ஒரு கப்பல் வந்திருக்கணும். இது எல்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து இங்க சேர்த்திருக்காங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு நாகரிகத்துக்கு சொந்தக்காரங்க நம்ம அது மேலதான் இருக்கிறோம். அந்த பெருமையையும் நம்மளுடைய நாகரிகத்தையும் நம்மளுடைய எதிர்காலத்துக்காக காப்பாற்றுற பொறுப்பு வந்து நமக்கு இருக்கு. அந்த பொறுப்பு எடுத்த போற முன் ஏறுகள் மாதிரி தான் இங்க இருக்கிற எல்லாருமே வந்திருக்கிறீங்க. அனைவருக்கும் நன்றி, வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இந்த நூலின் சிறப்புகளுக்கான வாழ்த்தினை ஏற்றதோடு இனி எதிர்காலத்தில் படைக்கின்ற நூல்களுக்கான பொறுப்பையும் ஏற்றுக்கொண்ட ஏற்புரைக்கு நன்றி. நதிகள் நலம் பெறுக, அதில் நாம் மகிழும் நாள் வருக என்று போராடி கொண்டிருக்கின்ற பெருமக்களுக்கும் அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற ஆர்வலர்களுக்கும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எண்ணம் சொல் செயலாலே இந்த போராட்டத்தில் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் எங்கள் அன்பார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்வை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.